இந்திய cricket வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் நடிகை சன்னி லியோனோட புகைப்படத்தை பதிவேற்றம் செஞ்சிருக்காப்புல. ஒரு cricket வீரருக்கும் ஒரு பாலிவுட் கவர்ச்சி நடிகைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு விசாரிச்சா சில சுவாரஸ்யமான தகவல்கள் கிடைச்சிச்சுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க.
He picks it up and a chance.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஐபிஎல் ஏலம் இன்னும் ரெண்டு நாளில் நடைபெற இருக்குது. இப்போ இந்த ஏலம் நடைபெறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே ரவிச்சந்திரன் அஸ்வின் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் சில ஹிண்ட்டுகள் மூலம் என்ன நடக்க போகுது, ஐபிஎல் ஏலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த அப்படியே பதிவிட்டு வர்றாப்புல. இப்போ சமீபத்தில் ஒரு புகைப்படத்தை பதிவிட்டு இருந்தாப்புல. இந்த புகைப்படத்தை பாருங்களேன். அஸ்வின் பத்து விரலை காட்டி பக்கத்தில் நடிகர் டானா ரகுபதி இந்த புகைப்படத்தை பதிவேற்றம் பண்ணியிருந்தாப்புல. ரசிகர்கள்லாம் அந்த எக்ஸ் தளத்தில் போய் கண்டுபிடிச்சிட்டாங்க. பத்து விரல்னா பத்து, நடிகர் ராணா, அப்போ பத்தி ராணா, பத்தி ராணா சிஎஸ்கேல இருந்து வெளியேற்றப்பட போகிறார் அப்படிங்கிற ஹிண்ட் தான் அது. அதே மாதிரி பத்தி ராணாவை வெளியேற்றிட்டாங்க. அடுத்த புகைப்படம் பாருங்க. இதுல அக்யூப் ஜாவித், முகமது நபி இவங்க ரெண்டு பேர் புகைப்படத்தையும் பதிவிட்டு இருந்தாப்புல. இதன் மூலம் கொடுக்கக்கூடிய ஹிண்ட் என்ன அப்படின்னா, காஷ்மீரை சேர்ந்த வேகப்பந்து வீச்சாளர் அக்யூப் நபி வந்து சமீப காலங்களில் உள்ளூர் போட்டிகளில் செம்மையா பவுலிங் போட்டுக்கிட்டு இருக்கான் மனுஷன். விக்கெட்லாம் மொத்தமாக அள்ளிக்கிட்டு இருக்கான். இப்போ அந்த உள்ளூர் வீரர் அக்யூப் நபி வந்து கண்டிப்பாக ஐபிஎல்ல கவனம் பெறுவார் அப்படின்னு அக்யூப் ஜாவித், முகமது நபி, அப்போ அக்யூப் நபி, அந்த அக்யூப் நபியை தான் குறிப்பிட்டிருக்காப்ல அப்படின்னு ரசிகர்கள் அந்த ரெண்டாவது பிக்சருடைய ஹிண்டையும் கண்டுபிடிச்சாங்க. இப்போ மூணாவதா சன்னி லியோன் புகைப்படத்தையும் ஒரு ஸ்ட்ரீட், ஒரு சந்துவோட புகைப்படத்தையும் போட்டிருக்காப்புல. இதை வச்சு என்ன ஹிண்ட் கொடுக்குறாப்புல அப்படின்னு ரசிகர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, சமீபத்தில் சையது முஸ்தாக் அலி உள்ளூர் தொடர் நடந்துட்டு வருது. அதுல தமிழ்நாட்டை சேர்ந்த பிளேயர் சன்னி சந்து செம்மை ஆடிக்கிட்டு இருக்காப்புல. வலதுகை வேகப்பந்து வீச்சாளர், ஆல்ரவுண்டர், இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. கடைசியா நடந்த போட்டியில நாற்பது ரன்கள் அடிக்கணும் நாலு ஓவருக்கு. வெறும் ஒன்பது பந்துல முப்பது ரன்களை அடிச்சு கவனத்தை ஈர்த்திருக்கிறாப்புல. அதுல ஒரே ஓவர்ல ரெண்டு சிக்ஸ் மூணு பவுண்டரி அடிச்சிருக்காப்புல. அந்த சன்னி சந்துவை குறிப்பிட்டு தான் இந்த அஸ்வின் சொல்லியிருக்காப்புல, சன்னி லியோன் சந்து, சன்னி சந்து.
இந்த பிளேயர், இந்த உள்ளூர் பிளேயர் வர்ற ஐபிஎல்ல கவனம் பெறுவார் அப்படின்னு அஸ்வின் இன்டைரக்டா சொல்லியிருக்காப்ல. இந்த மாதிரி சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை அஸ்வின் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவேற்றம் செஞ்சு ரசிகர்களை குசிப்படுத்தி ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் மாதிரியே நடத்திக்கிட்டு இருக்காப்ல அப்படின்னு சொன்னா மிகையாகாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.